வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடத்தின் நிறுவனர் பங்காரு அடிகளார் காலமானார். பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின், அரசியல் கட்சித் தலைவர்கள் இரங்கல். பங்காரு அடிகளாரின் உடலுக்கு புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி. ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பொதுமக்களும் திரண்டு நள்ளிரவு முதல் கண்ணீர் மல்க இறுதி மரியாதை. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் வளாகத்தில் இன்று மாலை இறுதிச் சடங்கு. பங்காரு அடிகளாரின் உடல் சித்த முறைப்படி அடக்கம் செய்யப்பட உள்ளதாக தகவல். தசரா திருவிழாவை ஒட்டி சென்னை நெல்லை இடையே சிறப்பு ரயில் இயக்கம். சென்னையில் இருந்து இன்று இரவு 10:40 மணிக்கு புறப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே விளைநிலத்தில் 22 மயில்கள் இறந்து கிடந்த சம்பவம். வனத்துறையினர் மற்றும் போலீசார் தீவிர விசாரணை. இந்தியாவின் முதலாவது பிராந்திய அதிவிரைவு போக்குவரத்து வசதி பிரதமர் மோடி இன்று கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இஸ்ரேல் வந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் போரை நிறுத்துமாறு அழுத்தம் எதுவும் தரவில்லை. தந்தி டிவிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் இஸ்ரேலின் போர் அமைச்சர் கிடியன் தகவல். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தொடர்ச்சியாக நான்காவது வெற்றியை பதிவு செய்தது இந்திய அணி. வங்கதேசத்திற்கு எதிரான போட்டியில் இந்தியா 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி. விஜய் நடித்துள்ள லியோ திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே நேற்று வெளியானது. திரையரங்குகளில் திரண்ட ரசிகர்கள் ஆடிப்பாடி உற்சாகம். இனி விரிவான செய்திகள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடத்தின் நிறுவனர் பங்காரு அடிகளார் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 82. முன்னாள் ஆசிரியரான பங்காரு அடிகளார் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தை கடந்த 1966ஆம் ஆண்டு துவக்கினார். அதன் மூலமாக அரை நூற்றாண்டிற்கும் மேலாக மிகச் சிறப்பாக நடத்தி கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு சமூக சேவைகளையும் மக்களுக்கு வழங்கி வந்தார். அம்மா என்று பக்தர்களால் அழைக்கப்பட்ட பங்காரு அடிகளார் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலில் பெண்களே கருவறைக்குள் சென்று வழிபாடுகள் நடத்தும் புரட்சிகரமான நடைமுறைகளை வழக்கப்படுத்தினார். அவரது ஆன்மீக மற்றும் சமூக சேவைகளை பாராட்டி கடந்த 2019ஆம் ஆண்டு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவப்படுத்தியது. பங்காரு அடிகளாரின் உடல் மேல்மருவத்தூரில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பிச்சாண்டி, அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் உள்ளிட்ட பலர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் பங்காரு அடிகளாருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். பங்காரு அடிகளாரின் மறைவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, பாஜக தலைவர் JP Nadda, மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உள்ளிட்ட பல தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆன்மீகமும் கருணையும் நிறைந்த பங்காரு அடிகளாரின் வாழ்க்கை என்றென்றும் பலருக்கும் வழிகாட்டும் வெளிச்சமாக இருக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
பங்காரு அடிகளார் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். பங்காரு அடிகளார் மறைவு பக்தர்களுக்கு பேரிழப்பு என்றும் அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், பக்தர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக தமது இரங்கல் செய்தியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பங்காரு அடிகளாரின் சேவைகளை போற்றும் வகையில் அரசு மரியாதையுடன் அவரது இறுதி நிகழ்வு நடைபெறும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பங்காரு அடிகளார் மறைவுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi, Puducherry முதலமைச்சர் ரங்கசாமி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி, தமாக தலைவர் GK Vasan, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமார் உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பங்காரு அடிகளாரின் இறுதிச் சடங்கு இன்று மாலை 4 மணி அளவில் நடைபெறவுள்ளது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் வளாகத்தில் கருவறைக்கு அருகே உள்ள புற்று மண்டபத்தில் பங்காரு அடிகளாரின் உடல் சித்த முறைப்படி அடக்கம் செய்யப்பட உள்ளது. இதனிடையே பங்காரு அடிகளாரின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை மேல்மருவத்தூர் செல்கிறார். மேலும் பல முக்கிய பிரமுகர்களும் பங்காரு அடிகளாரின் உடலுக்கு இன்று அஞ்சலி செலுத்த உள்ளனர். ஆதிபராசக்தி மன்றத்தைச் சேர்ந்த பக்தர்கள் வருகையால் மேல்மருவத்தூரில் மக்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. இதனையொட்டி காவல்துறை தரப்பில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே பங்காரு அடிகளார் மறைவை ஒட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கோட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆவின் பால் உபபொருட்களின் விற்பனையை கடந்த ஆண்டை விட கூடுதலாக 20% அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், பொதுமக்கள் அனைவரும் தங்களுக்கு தேவையான இனிப்பு வகைகளை ஆவின் நிறுவனத்தில் முன்பதிவு செய்து பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரும் 27ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. இந்நிலையில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் தேர்தல் ஆணையம் 25ஆம் தேதி ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது. இதில் பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக, தேமுதிக, இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல கட்சிகள் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளுக்காக வாக்குச்சாவடிகளில் நவம்பர் 4, 5, 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் முகாம் நடைபெறவுள்ளது. அதன் அடிப்படையில் இறுதி வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு வரும் ஜனவரி 5ஆம் தேதி வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தசரா திருவிழாவை ஒட்டி சென்னை நெல்லை இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னையிலிருந்து இன்று இரவு 10:40 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் வரும் 21ஆம் தேதி காலை 9:45 மணிக்கு நெல்லையை சென்றடையும் என்றும், நெல்லையிலிருந்து வரும் 24ஆம் தேதி மாலை 5:35 மணிக்கு சிறப்பு ரயில் புறப்பட்டு 25ஆம் தேதி அதிகாலை 4:20 மணிக்கு சென்னையை சென்றடையும் என்றும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே அடுத்தடுத்து 5 கடைகளின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் கொள்ளையடித்துள்ளனர். நாகமங்கலம் சர்வீஸ் சாலையில் உள்ள அந்த கடைகளின் பூட்டு உடைக்கப்பட்டு பணம் மற்றும் பல்வேறு பொருட்கள் திருடு போயிருப்பதைக் கண்டு அதன் உரிமையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்து கொள்ளையில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். வடகிழக்கு பருவமழை அடுத்த 3 தினங்களில் தென்னிந்திய பகுதிகளில் தொடங்கும் என்று தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அரபிக்கடல் பகுதியில் நிலவும் மற்றும் வங்கக்கடல் பகுதியில் உருவாக உள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வடகிழக்கு பருவமழை தொடக்க நிலையில் வலு குறைந்து காணப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையின் அளவு இயல்பை ஒட்டி இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவிலில் மழைநீர் புகுந்ததால் பக்தர்கள் கடும் அவதியடைந்தனர். ராமேஸ்வரத்தில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்ததால் ராமநாதசுவாமி கோவிலில் உள்ள 3ஆம் பிரகாரத்தில் மழைநீர் புகுந்தது. குளம் போன்று தண்ணீர் தேங்கியதால் சுவாமி தரிசனம் பெற வந்த பக்தர்கள் வழுக்கி விழும் சூழ்நிலை உருவானது. மழைநீர் தேங்காத வகையில் கோவில் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே விளைநிலத்தில் மயில்கள் இறந்து கிடந்த சம்பவம் அப்பகுதியினரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. வடுகபாளையத்தை அடுத்த காந்திநகர் பகுதியில் உள்ள ஒருவரது விளைநிலத்தில் சுமார் 22 மயில்கள் கொத்து கொத்தாக இறந்து கிடந்தன. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை மற்றும் போலீசார் மயில்கள் இறப்புக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு 3வது முறையாக நிராகரிக்கப்பட்டது. அவரது நீதிமன்ற காவல் தொடர்ந்து 8 முறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 2 முறை ஜாமீன் கோரி அவரது தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இந்நிலையில் 3வது முறையாக மருத்துவ காரணங்களை குறிப்பிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தரப்பு ஜாமீன் கோரிய நிலையில் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி உத்தரவிட்டார். சென்னை அருகே குடும்ப தகராறில் பெண் எஸ்ஐ மாத்திரையை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த துர்கா என்பவர் காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். அவருக்கும் சென்னை பள்ளிக்கரணையில் பணியாற்றி வரும் உதவி ஆய்வாளர் ஒருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இது துர்காவின் கணவருக்கு தெரிய வந்ததால் வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று கூறியதாக தெரிகிறது. இதனால் தகராறு ஏற்பட்டு துர்கா மாத்திரை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு மதுரை மாவட்ட முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கை தொடக்கத்தில் விசாரணை செய்த கோவில்பட்டி மேஜிஸ்ட்ரேட் பாரதிதாசன் இரண்டாவது நாளாக மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜராகி தனது சாட்சியத்தை பதிவு செய்தார். அப்போது உதவி ஆய்வாளர் ரகுகணேஷ் தரப்பு வழக்கறிஞர் குறுக்கு விசாரணை செய்தார். இதனையடுத்து வழக்கு விசாரணை இன்றைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ராமநாதபுரத்தில் உள்ள பதிவுத்துறை ஒருங்கிணைந்த வளாகத்தில் அமைந்துள்ள வெளிப்பட்டினம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவிற்கு வரும் பொதுமக்களிடமிருந்து அதிகாரிகள் லஞ்சம் பெறுவதாக தகவல் வந்தது. இதையடுத்து அங்கு திடீர் சோதனை நடத்திய லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் கணக்கில் வராத ரூபாய் 1,84,000 பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்தியாவின் முதலாவது பிராந்திய அதிவிரைவு போக்குவரத்து வசதியை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சாஹிபாபாத் ராபிடெக்ஸ் நிலையத்தில் இருந்து டெல்லி காசியாபாத் மீரட் பிராந்திய போக்குவரத்து வழித்தடத்தின் முன்னுரிமை பிரிவை காலை 11:30 மணியளவில் பிரதமர் மோடி தொடங்கி வைக்க உள்ளார். அப்போது சாஹிபாபாத்தை துஹாய் பணிமனையுடன் இணைக்கும் ராபிடெக்ஸ் ரயிலையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். போர் நிறுத்தம் வேண்டும் என்று அமெரிக்கா தங்களிடம் கேட்கவில்லை என்கிற தகவலை முதல் முறையாக Thanthi TV மூலம் உலகிற்கு அறிவித்துள்ள இஸ்ரேல் போர் அமைச்சர் கிடியன் சார் ஹமாஸை அழிக்கும் வரை ஓயமாட்டோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் எமது சிறப்பு செய்தியாளர் ஹரிஹரன் நடத்திய நேர்காணலின் முக்கிய பகுதியை தற்போது கேட்கலாம்.
ஹமாஸுக்கு எதிரான போரில் இஸ்ரேலின் நோக்கம் என்ன?
What are your major aims in this war?
This was unprecedented in terms of number of civilian casualties, butchering, raping, burning,
Israel மக்கள் மேல ஹமாஸ் அசுரத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கு. இஸ்ரேலிய பெண்களை பலாத்காரம் செய்ததோடு எங்க குழந்தைகளை எரிச்சு கொன்னு இருக்காங்க.
from babies to old people. So it is clear that these Nazi terror organizations, we must destroy all their capabilities, military capabilities, governing capabilities.
இதுல இருந்தே Hamas ஒரு Nazi தீவிரவாத அமைப்புங்கிறது உறுதியாகுது. அதனால ஹமாஸின் ராணுவ பலத்தை மட்டுமல்லாம அந்த அமைப்பையே முழுமையா அழிக்கணும்.
Israel வந்த அமெரிக்க அதிபர் Joe Biden போரை நிறுத்த சொல்லி அழுத்தம் எதுவும் கொடுத்தாரா?
The POTUS held a meeting with your war cabinet. Did he insist on a ceasefire?
The United States understand the necessity for our
போரை நிறுத்தணும்னு அமெரிக்கா எங்க கிட்ட எந்த கோரிக்கையும் வைக்கல.
military campaign against Hamas in Gaza Strip. What wasn't President Biden was a humanitarian issue, but because, of course, something conduct the war.
இந்த போர் இஸ்ரேலுக்கு எவ்வளவு அவசியங்கிறது அமெரிக்காவுக்கு நல்லாவே புரியும். அதனால போரை நிறுத்த சொல்லி அமெரிக்கா கிட்ட இருந்து எந்த அழுத்தமும் வரல. மேலும் எங்க மக்களை காக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு.
இஸ்ரேலில் நுழைந்து இசை நிகழ்ச்சி நடைபெற்ற பகுதியில் ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்திய வீடியோ வெளியாகியுள்ளது. கார் டேஷ்போர்ட் கேமராவில் பதிவான காட்சியில் வாகனங்களில் வரும் ஹமாஸ் அமைப்பினர் கீழே இறங்கி கண்மூடித்தனமாக துப்பாக்கியால் சுடுவது பதிவாகியுள்ளது. இந்த தாக்குதலில் 260 பேர் கொல்லப்பட்டனர். பலர் பிணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய பரபரப்பான தாக்குதல் காட்சி 2 வாரங்களுக்கு பிறகு தற்போது வெளியாகியுள்ளது. காசா எல்லைப் பகுதியில் போரில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேல் ராணுவ வீரர்களை அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேரில் சந்தித்து உற்சாகப்படுத்தினார். ராணுவ வீரர்களுடன் கைகுலுக்கி பாராட்டிய நெத்தன்யாகு இஸ்ரேல் எதிரிகளுக்கு சரியான பாடம் கற்பிக்கும் என்று கூறினார். இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் சிங்கம் போல் சண்டையிடுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். முழு பலத்தையும் கொண்டு போரிட்டு வெற்றி பெற இஸ்ரேலிய ராணுவ வீரர்களுக்கு அந்நாட்டு மக்கள் துணை நிற்பார்கள் என்று பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்தார்.
இஸ்ரேல் சென்ற அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நாடு திரும்பினார். காசா மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் திடீர் பயணம் மேற்கொண்டார். டெல் அவீவ் நகரில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்தித்து பேசிய ஜோ பைடன், அமெரிக்கா எப்போதும் இஸ்ரேலுக்கு துணை நிற்கும் என்று கூறினார். காசா மருத்துவமனை தாக்குதலை அடுத்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் ஜோர்டான் பயணம் ரத்து செய்யப்பட்டது. இதையடுத்து ஜோ பைடன் அமெரிக்கா திரும்பினார். மேரிலாண்டில் தரையிறங்கிய விமானத்தில் இருந்து இறங்கிய ஜோ பைடன் பின்னர் காரில் புறப்பட்டுச் சென்றார். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 17வது போட்டியில் வங்கதேசத்தை 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றது. புனேவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற வங்கதேசம் பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடர்ந்து களமிறங்கிய வங்கதேச அணி 50 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 256 ரன்கள் எடுத்தது. இந்திய பவுலர்கள் ஜடேஜா, பும்ரா, சிராஜ் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். பின்னர் விளையாடிய இந்திய அணி 41.3 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை இழந்து 261 ரன்கள் எடுத்து 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்திய அணி இத்தொடரில் தொடர்ச்சியாக 4வது வெற்றியை பதிவு செய்துள்ளது. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவான லியோ திரைப்படம் நேற்று வெளியானது. இதையொட்டி திரையரங்குகளில் குவிந்த ரசிகர்கள் ஆடிப்பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். காலை 9 மணிக்கு லியோ படத்தின் முதல் காட்சி திரையிடப்பட்டது. விஜயின் நடிப்பு சிறப்பாக உள்ளதாக ரசிகர்கள் தெரிவித்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடத்தின் நிறுவனர் பங்காரு அடிகளார் காலமானார். பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின், அரசியல் கட்சித் தலைவர்கள் இரங்கல். பங்காரு அடிகளாரின் உடலுக்கு புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி. ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பொதுமக்களும் திரண்டு நள்ளிரவு முதல் கண்ணீர் மல்க இறுதி மரியாதை. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் வளாகத்தில் இன்று மாலை இறுதிச் சடங்கு. பங்காரு அடிகளாரின் உடல் சித்த முறைப்படி அடக்கம் செய்யப்பட உள்ளதாக தகவல். தசரா திருவிழாவை ஒட்டி சென்னை நெல்லை இடையே சிறப்பு ரயில் இயக்கம். சென்னையில் இருந்து இன்று இரவு 10:40 மணிக்கு புறப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே விளைநிலத்தில் 22 மயில்கள் இறந்து கிடந்த சம்பவம். வனத்துறையினர் மற்றும் போலீசார் தீவிர விசாரணை. இந்தியாவின் முதலாவது பிராந்திய அதிவிரைவு போக்குவரத்து வசதி பிரதமர் மோடி இன்று கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இஸ்ரேல் வந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் போரை நிறுத்துமாறு அழுத்தம் எதுவும் தரவில்லை. தந்தி டிவிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் இஸ்ரேலின் போர் அமைச்சர் கிடியன் தகவல். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தொடர்ச்சியாக 4வது வெற்றியை பதிவு செய்தது இந்திய அணி. வங்கதேசத்திற்கு எதிரான போட்டியில் இந்தியா 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி. விஜய் நடித்துள்ள லியோ திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே நேற்று வெளியானது. திரையரங்குகளில் திரண்ட ரசிகர்கள் ஆடிப்பாடி உற்சாகம். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.